இரண்டு நாட்டு அரசும் அதை தீவிரமாக நடைமுறைப்படுத்தியிருந்தால், அதில் அக்கறை கொண்டிருந்தால் இன்று இந்த கடற்படை வீரனை இழக்க வேண்டிய சந்தர்ப்பமோ அல்லது மீனவர்களை இழக்கிற சந்தர்ப்பமோ இல்லை இரண்டு நாட்டு மீனவர்களுக்கு இடையில் இருக்கிற முருகல் நிலையோ தீர்த்திருக்கலாம். இதற்கு முக்கிய பங்கு இலங்கை அரசாங்கத்துக்கே உண்டு. இந்த இராணுவ வீரரை இழந்ததற்கு முக்கியமாக இலங்கை அரசாங்கம், இலங்கை அதிபருமே பொறுப்பு கூற வேண்டும்.
போராட்ட வாயிலாகத்தான் இதை தீர்வு பெற வேண்டுமாக இருந்தாலும் அதற்கும் இந்த வடமாகாண மீனவர்கள் என்ற ரீதியில் நாங்கள் தயாராகவே உள்ளோம் என்பது.
கச்சதீவு யாருக்கு சொந்தம் என்று ஆராயப்பட்டு அது இலங்கைக்கு தான் சொந்தம் என்று முடிவெடுக்கப்பட்ட பின்னர் அவர்கள் இருவருக்கும் இடையிலே ஒரு ரகசிய டீல் நடந்ததாக அண்ணாமலை அவர்கள் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக எங்களுடைய கடலில் இருக்கின்ற இந்திய இழுவப்படகுகள் பிரச்சினை 2010 இருந்து ஒரு புரியோடி போன அல்லது ஒரு பெரிய ஆறா புண்ணாக இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள், பலதரப்பட்ட கலந்துரையாடல்கள், சந்திப்புகள் நடத்தியும் சில இணக்கப்பாடுகள் எட்டிய வேளையிலும் எமது அரசாங்கங்களினுடைய அசமந்த போக்கின் காரணமாக இன்று ஒரு துன்பவியல் சம்பவம் சமீபத்தில் நடைபெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே இரு தினங்களுக்கு முன்னர் எமது கடல் எல்லையை தாண்டி அத்துமீறி உள்நுழைந்த இந்திய படகுகளை கைது செய்வதற்கு முனைந்த பொழுது எமது கடற்படை ஒரு கடற்படை வீரர் ஒருவர் உயிரை இழந்திருக்கின்றார். அது ஒரு துன்பவியல் சம்பவம். அந்த உயிரிழப்பு ஒரு கொலை என கருதி எமது கடற்படை அதை ஒரு விசாரணைக்குட்படுத்தி இருக்கின்றது. இது எப்படி இருந்த போதும் எமது எல்லையை பாதுகாக்கின்ற எமது வீரனுடைய இழப்பு எமக்கு பேரிழப்பு. இந்த இந்திய இழுவப்படகு பிரச்சனை ஏறத்தாழ 2003ஆம் ஆண்டில் இருந்து தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் அல்ல அவர்களுடைய அர்ப்பணிப்பில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரையில் 4-5 பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றது. 1968ஆம் ஆண்டு நேருஜி காலத்திலே இந்த கச்சதீவு பிரச்சனை முன்னெடுக்கப்பட்டது. அந்த நேரத்திலே நேருஜி அவர்கள் இந்த கச்சதீவு ஒரு குட்டி தீவு, இந்த சின்ன தீவின் பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேச தான் விரும்பவில்லை என்று சொல்லி இந்த பிரச்சனையை கைவிட்டு விட்டார்கள். பின்னர் 1974ஆம் ஆண்டு இலங்கையில் இருந்த பிரதமர் ஸ்ரீமா பண்டாரநாயக்கா மற்றும் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி இருவருக்கும் இடையிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது கச்சதீவு யாருக்கு சொந்தம் என்று ஆராயப்பட்டு அது இலங்கைக்கு தான் சொந்தம் என்று முடிவெடுக்கப்பட்ட பின்னர் அவர்கள் இருவருக்கும் இடையிலே ஒரு ரகசிய டீல் நடந்ததாக சமீபத்தில் நடந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர், தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ரகசிய டீல் ஒன்று பேசப்பட்டதாக. அந்த வகையிலே கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமாக்கப்படுகின்றது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் மீனவர்களை ஆறுதல் படுத்துவதற்கும் அல்லது அவர்களை சமாளிப்பதற்கு ஏதுவாக ஒரு அறிக்கை எழுதப்பட்டது. தமிழ்நாட்டு மீனவர்களும் கச்சதீவிலே வந்து இளைப்பாறலாம், வலைகளை உலர்த்தலாம் என்ற ஒரு சரத்து அங்கே சொல்லப்பட்டது. அந்த ரகசிய டீல் ஒரு வருடத்துக்கு மாத்திரம் என்று சொல்லப்பட்டதனால் அதுவும் ஒரு வருடத்துக்கு பிறகு அது அந்த சரத்து அதிலிருந்து நீக்கப்பட்டு முழுமையாக கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமாக ஆக்கப்பட்டது. அது இந்தியாவின் ஆதரவுடனும் அல்லது இந்தியா அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே போய்விட்டது. அந்த நேரத்திலே இலங்கை இந்திய எல்லைக்கோடு, சர்வதேச எல்லைக்கோடு அடையாளப்படுத்தப்பட்டது. அன்றே இந்தியாவால் சொல்லப்படுகின்றது, இந்த எல்லையை தாண்டி இந்திய மீனவர்களோ இந்திய படகுகளோ வந்து மீன்பிடிப்பில் ஈடுபட மாட்டார்கள் என்று அறிக்கையிடப்பட்டிருக்கின்றது. அது 1974ஆம் ஆண்டு. இன்று அந்த ஒப்பந்தம் நடந்ததிலிருந்து 50வது ஆண்டை நினைவு கூறும் வகையிலே இந்தியாவிலே ஹிந்து பத்திரிகை அப்போ உள்ள செய்தியை ஞாபகமூட்டும் வகையிலே இன்று அந்த 50வது ஆண்டு பூர்த்தியான நிலையிலே அதை வெளியிட்டிருக்கின்றது. அது மீண்டும் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக கருத்து தெரிவிக்கின்றார்கள். அது அப்படி அல்ல, அந்த ஒப்பந்தம் அன்று நடந்ததை இன்று ஞாபகம் ஊட்டியிருக்கின்றார்கள், அவ்வளவுதான். இன்று இந்த பேச்சுவார்த்தையிலே இறுதியாக 2016ஆம் ஆண்டு டில்லியிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது எடுக்கப்பட்ட உடன்பாடுகள் இரண்டு நாட்டு அரசும் அதை தீவிரமாக நடைமுறைப்படுத்தியிருந்தால், அதில் அக்கறை கொண்டிருந்தால் இன்று இந்த கடற்படை வீரனை இழக்க வேண்டிய சந்தர்ப்பமோ அல்லது மீனவர்களை இழக்கிற சந்தர்ப்பமோ இல்லை இரண்டு நாட்டு மீனவர்களுக்கு இடையில் இருக்கிற முருகல் நிலையோ தீர்த்திருக்கலாம். ஆனால் இது அசம்பந்த போக்காக ரெண்டு நாட்டு அரசுகளும் கைவிட்டபடியால் இந்த அவல நிலை. இதற்கு முக்கிய பங்கு இலங்கை அரசாங்கத்துக்கே உண்டு. இந்த இராணுவ வீரரை இழந்ததற்கு முக்கியமாக இலங்கை அரசாங்கம், இலங்கை அதிபருமே பொறுப்பு கூற வேண்டும். இந்தியா மீனவர்கள் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு இழுவமடி தொழில் கெடுதலானது, இந்த தொழிலை நாங்கள் முற்று முழுதாக விட்டுவிடுகிறோம், மாற்று முறை தொழிலுக்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லி காலவாசம் கேட்டு வந்திருக்கின்றார்கள். 2010 இருந்து இன்று வரைக்கும் அவர்கள் மன திருப்தியோடு யாரும் இந்த தொழிலை விட்டு போனதாக தெரியவில்லை. இருந்தும் இந்திய அரசாங்கம் ஓரளவு அதில் கர்சனையாக இருக்கின்றது. மீண்டும் அந்த மீனவ தலைவர்கள் எங்களை வற்புறுத்துகின்றார்கள், எங்களிடம் கோரிக்கை விடுகின்றார்கள். நாங்கள் ஒரு மேசையில இருந்து மீண்டும் ஒரு முறை பேசினால் இதற்கு ஒரு தீர்வு எட்ட முடியும், நாங்கள் ஒற்றுமையாக இந்த மீன்பிடி தொழிலை செய்ய முடியும் என்ற கருத்தை வெளியிட்டு வருகின்றார்கள். அந்த வகையிலே இந்திய துணை தூதரகத்தில் நாங்கள் ஒரு உறுதிமொழியை சொல்லி வந்திருக்கின்றோம். அவர்களை இங்கே அழைத்து ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி நாங்கள் இதையும் ஓரளவுக்கு விட்டு கொடுத்து இந்த இழுவமழை தொழிலை இல்லாதொழிப்பதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். ஜெயசங்கர் வெளிவிவகார அமைச்சர், இந்திய வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இலங்கை இந்திய எல்லைக்கோடு சம்பந்தமாக ஞாபகமூட்டிய ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள். அங்கே என்ன பேச்சுவார்த்தை நடந்தது என்ற உண்மை தெரியவில்லை. அவர்கள் அதிலே முனைப்பாக இருக்கும் பொழுது இப்பொழுது இந்த பேச்சுவார்த்தை வந்தால் அந்த எல்லையை தாண்டுகின்ற பிரச்சனையை நாங்கள் முற்றுக்கு கொண்டு வர முடியும்.
எமது வடபகுதி கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமான முறையில் செய்யப்படுகின்ற தொழில் முறையை நிறுத்துவதிலும் இந்த மன்னார் மாவட்டத்துக்குள் அவ்வாறான ஊடுருவலை தடுப்பதற்கும் நாங்கள் பலவாறான முயற்சிகளை மேற்கொண்டு அந்த செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றோம். அந்த வகையில் அண்மையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த பறவைகள் சரணாலயமான விடத்தல்தீவு சரணாலய பகுதி விடுவிக்கப்பட்டதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே அவ்வாறான பல விடயங்களில் நாங்கள் முனைப்பாக செயற்பட்டாலும் இந்த தீர்வு என்பது ஒரு எட்டா கனியாகவே இருக்கின்றது. எதிர்காலத்தில் எங்களை தீர்வை பெறக்கூடிய வழிவகைகளை நாங்கள் அடையக்கூடிய விடயங்களை வேறு விதமாக, அதாவது அரசுக்கு அழுத்தத்தை ஒருபுறம் கொடுத்தாலும் போராட்ட வாயிலாகத்தான் இதை தீர்வை பெற வேண்டுமாக இருந்தாலும் அதற்கும் இந்த வடமாகாண மீனவர்கள் என்ற ரீதியில் நாங்கள் தயாராகவே உள்ளோம்.